யூடியூபர்ஸ் நீங்கள் எத்தனாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு, எத்தனை மணி நேரம் வந்திருக்குன்னு ஈஸியாக பார்க்கலாம் வாங்க. இன்டெக்ஸ் களத்தில் இருக்க ஒய்டி ஸ்டுடியோவை தட்டிக்கிங்க. இப்படி ஒரு பேஜ் வரும். கீழே ரைட் சைடு கீழே ஏர்ன்கிறத தட்டுங்க. இதில் பிகம் எ யூடியூப் பார்ட்னர் அப்படின்னு வரும். தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி, இதுக்கு கீழே பாருங்கள் உங்களோட மணி நேரம் இருக்குது.
யூடியூப் வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்கு, 365 நாளில் 4000 மணி நேரம்னு வச்சுருக்கு. அதை சிலர் தான் அதை அச்சீவ் பண்ணுறாங்க. பலர் வந்து அந்த 365 நாளுங்கிறத தாண்டி தான் அவங்களுக்கு அது கிடைக்கிது. ஏதோ ஒன்று இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் 365 நாளுக்குள்ளேயோ இல்லை ஒரு வருஷம் கழித்தோ நீங்கள் வந்து 4000 வாட்ச் அவர் கொண்டு வந்துட்டீங்க. அதே போல் 1000 சப்ஸ்கிரைபரும் கொண்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு உங்களோட வீடியோவில் யார் யார் புதுசாக சப்ஸ்கிரைபர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு ஆவல் இருக்கும். அதை வந்து பிகினர்ஸான புது யூடியூபர்ஸ்க்கு அது தெரியறதுக்காக நான் இப்போ அதை உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன் பாருங்கள்.
இன்டெக்ஸில் ஒய்டி ஸ்டுடியோ அப்படின்னு இருக்கிறத தட்டுறோம். தட்டினா இது போல் ஒரு பேஜ் வரும், Aruna Samayalarai ங்கிற பேஜு. இப்போ கீழ்பாகத்தில் இத்தனை கொடுத்துருக்காங்க. அதில் அனலிட்டிக்ஸை தட்டுறோம். அனலிட்டிக்ஸை தட்டும்போது மேல் ரோவில் இம்ப்ரெஷன், ஓவர்வியூ அதை தட்டி விடுறோம். கடைசி ஆடியன்ஸுங்கிறத தட்டுறோம். கண்டென்ட்டுக்கு அப்புறம் ஆடியன்ஸ் இருக்குது. அதை தட்டும்போது 28 டேஸில் 15 சப்ஸ்கிரைபர் தான் சேர்ந்துருக்காங்க. அதனால் அது வந்து கருப்பு, அதாவது 10லன்னு சொல்லுது யூடியூப்பு, இல்லைன்னா பச்சையில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுதான் நம்ம 28 நாளில் 15 சப்ஸ்கிரைபர் நமக்கு சேர்ந்துருக்காங்கங்கிறது தெரியுது. இப்போ அடுத்தது ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னும் பார்க்கலாம். இப்போ ரிவர்ஸ் வந்துடலாம். இப்போ அந்த ஒய்டி ஸ்டுடியோவே தட்டிக்கிறோம். கண்டென்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், ரெண்டாவது ஸ்டெப்பு கண்டென்ட்டுன்னு இருக்குது, அதை தட்டுறோம். அனலிட்டிக்ஸே திருப்பி வருது. திருப்பவும் நம்ம கரெக்டாக கண்டென்ட்டுன்னு தட்டுறோம். இதில் பாருங்கள், நீங்கள் இப்போ தான் டெலிவரி பண்ணது, நீங்கள் லாக் பண்ணி பூட்டில் போட்டு வச்சுருக்கிறது, இது எல்லாமே காமிக்கும். உங்களுக்கு எதில் சப்ஸ்கிரைபர் சேர்ந்துருக்காங்களான்னு தனிப்பட்ட முறையில் வாட்ச் பண்ணிக்கலாம். இப்போ டெலிவரி, இப்போ ப்ரைவேட்டில் இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ டெலிவரி பண்ணதில் ஒன்று எடுப்போம். அதாவது இந்த குக்கிங் வீடியோ எப்படி போடுறதுங்கிற அந்த வீடியோவை எடுப்போம். இது வந்துருச்சு. இதனுடைய அந்த மேல் பாகம் வந்துருச்சு. இப்போ தள்ளிக்கிட்டே வரோம். கீழே ஆவரேஜ் வியூ டூரியேஷன் இருக்குது பாருங்கள். அதை தட்டும்போது மேலே ஓவர் வியூ, ரீச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஆடியன்ஸை தட்டி பார்க்குறோம், கடைசியாக இருக்குது. இதை அப்படி தள்ளி பார்க்கும்போது 0 தான் சப்ஸ்கிரைபர். இந்த இடத்துல உங்களுக்கு ஒருத்தர் சேர்ந்துருக்காங்களா, 4 பேரா, 10 பேராங்கிறத காமிச்சிரும். அதாவது நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீடியோவையும் இப்படி பார்த்துக்கலாம். தனித்தனி வீடியோவை பார்க்குறதுக்கு கண்டென்ட்டை தட்டணும். 28 நாளில் பார்க்குறதுக்கு இந்த அனலிட்டிக்ஸை தட்டி 28 நாளில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் சேர்ந்துருக்காங்கங்கிறத பார்க்கலாம். பிகினர்ஸுக்கு ரொம்ப அருமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.